Tamil பேசும் மக்களுக்கு வணக்கம். Tamizhan Media வுக்கு உங்களை வரவேற்கிறேன். வகுப்பறையில் மாணவிகள் மது அருந்திய வீடியோ இணையதளத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே பள்ளிக்கூடத்தில் அமைந்துள்ளது தட்சணமாற நாடார் சங்க கல்லூரி. இந்த கல்லூரியில் நேற்று ஆண்டு விழா கொண்டாடப்பட்டுள்ளது. ஆண்டு விழா முடிந்த கையோடு மாணவிகள் சிலர் வகுப்பறையில் அடித்த கூத்துதான் தற்போது பிரச்சனையாகி உள்ளது. வகுப்பறைக்கு வந்த மூன்றாம் ஆண்டு மாணவிகள் சிலர் தாங்கள் கையோடு கொண்டு வந்த பியர் பாட்டில்களை ஓபன் செய்து குடிக்க ஆரம்பித்தனர். ஒருவர் மாற்றி ஒருவர் பியரை புடுங்கி குடிக்க ஆரம்பித்தனர். இப்படியே வகுப்பறையில் இருந்த பெரும்பாலான மாணவிகளும் பியரை குடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவிகள் பியர் குடித்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட மற்றொரு மாணவி தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தான் தற்போது வெளியாகி வாட்ஸ்அப்பில் வைரலாகி வருகிறது. கல்லூரி மாணவிகளுக்கு பியர் எப்படி கிடைத்தது என்பதுதான் தற்போதைய கேள்வியாக எழுந்துள்ளது. வகுப்பறையில் இப்படி பியர் குடித்த மாணவிகள் கூத்தடித்த விவகாரத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் எழுந்துள்ளது. மேலும் மாணவிகளில் இந்த வீடியோ பரவ காரணமாக இருக்கும் ஆட்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ரெட் கலர் பட்டன் அமைத்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.